Welcome to Tamil Pattalam. நம்ம குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாமில் மேக்ஸ் சிலபஸ் பார்த்துட்ருக்கோம். மேக்ஸில் வந்து ஒத்த தன்மை இந்த டாபிக் வந்து சம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி டே த்ரீக்குரிய மேக்ஸை வந்து ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கணக்கு நூற்றி இருபத்தி மூணு is to முப்பத்தி ஆறு is to இரநூத்தி இருபத்தி ஒன்று is to question mark. இல்லை நூற்றி இருபத்தி மூணுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு நூற்றி இருபத்தி மூணு ஏதாவது ஸ்கொயர் நம்பரில் வருதா அப்படின்னு பாருங்கள். நூற்றி இருபத்தி ஒன்று பதினொன்னோட ஸ்கொயர்டாக வரும். அதோட ப்ளஸ் ரெண்டை கூட்டியிருக்காங்க. முப்பத்தி ஆறு வந்து ஆறோட ஸ்கொயர்டு. ஆனால் அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. இரநூத்தி இருபத்தி ஒன்றுனா இரநூத்தி இருபத்தி அஞ்சுனா பதினஞ்சு ஸ்கொயர்டு வரும். ஆனால் இந்த மாதிரி போட்டோம்னா வரல ஆன்சரு. இப்போ வேறு எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். One plus two three, three plus three six. அப்போ ஆறு ஸ்கொயர் முப்பத்தி ஆறு, இது கரெக்டாக வருது. அதே மாதிரி இதெல்லாம் ஆட் பண்ணுங்கள். டூ ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒன்று ஃபைவு, ஃபைவ் ஸ்கொயர் வந்து இருபத்தி அஞ்சு. இப்போ ஆன்சர் வந்து இருபத்தி அஞ்சு. ரெண்டாவது சம் எட்டு is to இருபது is to பதினாலு. இல்லை இப்போ எட்டு நான் நாலு ரெண்டா எட்டு, நாலஞ்சா இருபது, இப்படி பார்ப்போம். இதில் வராது. நாலு ஸ்கொயர் பதினாறு, ரெண்டு கியூப் எட்டு, அந்த மாதிரி வச்சோம்னா இருபதுக்கு அப்படி வராது. இப்போ இதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா எட்டை வந்து ரெண்டால் பெருக்கணும்னா பதினாறு ப்ளஸ் இந்த இருபது வந்து பதினாறு ப்ளஸ் நாலுன்னு தெரியும். அப்போ எட்டை வந்து ரெண்டால் வகுத்தோம்னா நாலு வரும். அப்போ பதினாலு ப்ளஸ் நாலு இருபது. இதே மாதிரி பதினாலுக்கு பதினாலு இன்ட்டு ரெண்டு இருபத்தி எட்டு ப்ளஸ் பதினாலு வகுத்தல் ரெண்டு ஏழு. இருபத்தெட்டையும் ஏழையும் ஆட் பண்ணோம்னா முப்பத்தி அஞ்சு. ஆன்சர் வந்து முப்பத்தி அஞ்சு. அடுத்தது ஆறு is to அஞ்சு is to எட்டு is to என்ன? இப்போ ஆறுக்கு அடுத்து அஞ்சு வந்துடும். இப்போ எட்டுக்கு அடுத்து ஒன்பதுன்னு நினைப்போம். ஆனால் ஆப்ஷனில் இல்லை, அப்படி கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஆறுக்கு அடுத்து அஞ்சு வந்திருக்குதுன்னா அப்போ எந்த மாதிரி அப்படின்னு யோசிக்கும் போது ஆறை வந்து இரமூணு ஆறு. இப்போ இதை ரெண்டையும் ஆட் பண்ணோம், ரெண்டு ப்ளஸ் மூணு அஞ்சு இது வருது. அதே மாதிரி எட்டுக்கு நாலு ரெண்டா எட்டு, நாலையும் ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா ஆறுன்னு வந்துடும். இப்போ ஆன்சர் வந்து ஆறு.
அடுத்த சம் மூணு is to இருபத்தி ஏழு is to அஞ்சு is to question mark. பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். மூணோட கியூப் மூணு கியூப் வந்து இருபத்தி ஏழு, அப்போ அஞ்சு கியூப் வந்து இருபத்தி சாரி நூற்றி இருபத்தி அஞ்சு. ஆன்சர் வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு. ஆறாவது சம், அஞ்சாவது sum question mark sixty three, இங்கே எயிட்டு, இங்கே டுவெண்ட்டி சிக்ஸு. இப்போ எயிட்டுக்கும் டுவெண்ட்டி சிக்ஸுக்கும் எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இப்போ எயிட்டு, இப்போ இதுக்கு ஸ்கொயர் நம்பர் பார்த்தோம்னா இங்கே ஒம்பது வரும், இங்கே வந்து இருபத்தி அஞ்சுன்னு வருமா ஸ்கொயர் நம்பரில்? இல்லை இருபத்தி அஞ்சு வரனா இருபத்தி ஏழு வரும். அப்போ மூணு ஸ்கொயர் ஒன்பது மைனஸ் ஒன்று எயிட்டு. அதே மாதிரி மூணு க்யூப் வந்து இருபத்தி ஏழு மைனஸ் ஒன்று இருபத்தி ஆறு. இருபத்தி அஞ்சுனா அஞ்சு ஸ்கொயர் வரும். இப்போ இங்கே எனக்கு அதே மாதிரி போட்டோம்னா அஞ்சு ஸ்கொயர் இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஒன்று, ரெண்டு இது ஃபாலோ பண்ணுறோம். இப்போ இது மாதிரி வந்துச்சுன்னா போட்டுக்கலாம், இல்லை இந்த ரெண்டு வர மாதிரி வந்துச்சுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இங்கே அறுபத்தி மூணு வந்துருக்குது. அறுபத்தி மூணுனா எதோட ஸ்கொயர் அப்படின்னு பார்க்கும்போது எட்டோட ஸ்கொயர்டு அறுபத்தி நாலு. ஆனால் இங்கே நம்ம ஸ்கொயர் இங்கே அஞ்சு ஸ்கொயர்டு போட்டோமா, அதே மாதிரி இங்கே எட்டு ஸ்கொயர்னு போட்டோம்னா அறுபத்தி நாலு ப்ளஸ் ஒன்று அறுபத்தி அஞ்சுன்னு வரணும். ஆனால் இங்கே அறுபத்தி மூணு தான் இருக்குது. அதனால இந்த இதை நம்ம எடுக்க வேண்டாம், இந்த மெத்தட் எடுக்க வேண்டாம், இது மாதிரி போடலாம். இங்கே மூணு க்யூப். இப்போ எதோட க்யூப்புக்குள்ளே வரும் அப்படின்னா நாலு க்யூப்பு. நாலு க்யூப் வந்து அறுபத்தி நாலு மைனஸ் ஒன்று அறுபத்தி மூணு. அப்போ இதுக்கு ஸ்கொயர்டு நாலு ஸ்கொயர்னா எட்டு மைனஸ் ஒன்று, நாலு ஸ்கொயர் பதினாறு, சாரி நாலு ஸ்கொயர் பதினாறு மைனஸ் ஒன்று பதினஞ்சு. இப்போ ஆன்சர் வந்து பதினஞ்சு. அடுத்த கணக்கு ஆயிரத்தி இரநூத்தி மு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு is to நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு is to ஐயாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி எட்டு is to question mark. இதில் வந்து இந்த டிஜிட்டெல்லாம் பார்க்கும்போது க்யூப்பு நம்பராக வருதான்னு செக் பண்ணுவோம். அதனால் வரலை, அதனால் டிஜிட்டாக பாருங்கள். இங்கே வந்து நாலு இப்படி இங்கே வந்துடுச்சு, மூணு இங்கிட்டு, அடுத்து ரெண்டு லாஸ்ட்டு போயிடுச்சு, ஒன்று ரெண்டாவது வந்துச்சு. இப்போ ஃபஸ்ட்டு இருக்க நம்பர் செகண்டாக வந்திருக்கு. இப்போ அஞ்சை வந்து நம்ம செகண்டாக எழுதிக்கலாம். செகண்ட் இருக்க நம்பர் லாஸ்ட்டாக போச்சு, இப்போ ஆறு வந்து லாஸ்ட்டு. நடுவில் இருக்க நம்பர் நடுவில் தான் இருக்குது, அப்போ ஏழு. லாஸ்ட் இருக்க நம்பர் ஃபஸ்ட்டாக வந்துச்சு, அப்போ லாஸ்ட் இருக்க எயிட் வந்து ஃபஸ்ட்டாக வந்துடணும். இப்போ எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு ஆன்சர்.
அடுத்து எழுநூற்றி அறுபத்தி மூணு is to எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு is to அறுநூற்றி முப்பத்தி ஏழு is to question mark. இதே மாதிரி நம்ம செக் பண்ணும்போது ஏழுக்கு அடுத்து எட்டு, ஆறுக்கு முன்னாடி அஞ்சு, அப்போ மூணுக்கு அடுத்து ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மூணை ப்ளஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இதே மாதிரி இங்கே வருதா அப்படின்னு பார்க்கும்போது ஆறுக்கு அடுத்து ஏழு, இங்கே மூணுக்கு முன்னாடி ரெண்டுன்னு வரணும். இப்போ இங்கே ஏழு ரெண்டில் வருதா? இந்த நம்பரும் வரலை. அதனால் நம்ம இதை எடுக்கக்கூடாது. வேறு மெத்தட் பார்க்கும்போது இதுக்கு இடையில இருக்க டிஃப்ரென்ஸை பாருங்கள். எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு எழுநூற்றி அறுபத்தி மூணு, இதுக்கு இடையில இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து தொண்ணூற்றி மூணு. இப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு இடையில இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து தொண்ணூற்றி மூணு. அதே மாதிரி இப்போ இந்த நம்பர் அறநூற்றி முப்பத்தி ஏழு தொண்ணூற்றி மூணு ஆட் பண்ணுங்கள், எழுநூற்றி முப்பது. இப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷனில் இருக்குது. அப்போ இதுதான் ரைட்டு. அடுத்தது அறுபத்தி நாலு is to question mark எழுபத்தி ரெண்டு is to ஐம்பத்தி மூணு. இதில் வந்து நீங்கள் யோசிக்கலாம், அறுபத்தி நாலு எட்டோட ஸ்கொயர்டு, எழுபத்தி ரெண்டு எப்படி வரும், ஐம்பத்தி மூணு, எட்டொம்போதா எழுபத்தி ரெண்டு, வேறு எப்படி வரும்னு யோசிக்கலாம். ஆனால் இதில் வந்து எப்படி இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒன்பது, இங்கே அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு. அப்போ இதுக்கு இடையில இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து ஒன்று இருக்க மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து ஆறு ப்ளஸ் நாலு பத்து, அப்போ ஒன்று டிஃப்ரென்ஸாக இருக்கணும்னா இங்கே ஒம்பது வரணும். அப்போ எந்த ரெண்டு டிஜிட்டை கூட்டினா ஒம்பது வரும் அப்படின்னு ஆப்ஷன்லாம் பாருங்கள். இது எயிட்டு, இது நைனு, இது செவனு, இது செவன். இப்போ இதுதான் ஒன்பதுன்னு வரும். அப்போ five plus four nine. இப்போ ஆன்சர் வந்து ஃபிஃப்டி ஃபோர். அடுத்து முப்பத்தி ஆறு is to முந்நூற்றி இருபத்தி நாலு is to நாற்பத்தி ஒன்பது is to question mark. இப்போ முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஆறோட ஸ்கொயர்டு, முந்நூற்றி இருபத்தி நாலு பதினெட்டோட ஸ்கொயர்டு, நாற்பத்தி ஒன்பது ஏழு ஸ்கொயர்டு. இப்படி பார்க்கும்போது இங்கே எவ்வளோ ஆட் பண்ணியிருக்காங்க, பன்னெண்டு ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே பன்னெண்டு ஆட் பண்ணோம்னா நமக்கு பத்தொம்போது ஸ்கொயர்டு வரும். பத்தொம்போது ஸ்கொயர் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. முந்நூற்றி அறுபத்தி ஒன்று ஆப்ஷனில் இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை. அப்போ வேறு எந்த மெத்தடில் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும்போது இப்போ முப்பத்தி ஆறு, இந்த முப்பத்தி ஆறை ப்ளஸ் பண்ணிங்க டிஜிட்டாக நைன் வருது. அதே மாதிரி முந்நூற்றி இருபத்தி நாலை ப்ளஸ் பண்ணாலும் நைன் வருது. அப்போ டிஜிட் ஆட் பண்ணி பார்த்தோம்னா நைன் வர மாதிரி. இப்போ இங்கே ஆட் பண்ணி பாருங்கள், ஃபோர் ப்ளஸ் நைன் தேர்ட்டீன். அப்போ ஆப்ஷனில் எல்லா டிஜிட்டும் ஆட் பண்ணி எது தேர்ட்டீன் வருதோ அதுதான் ஆன்சர். இப்போ எது ஆட் பண்ணோம்னா நைனு, இது தேர்ட்டீன், இது சிக்ஸு, இது நைன் வருது. அப்போ இதுதான் ஆன்சர், தேர்ட்டீன் வர்றது தான் ஆன்சர்.
அடுத்தது பதினேழு is to அறுபது is to இருபது is to question mark. பதினேழு பதினேழுலேருந்து அறுபது எப்படி கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா பதினேழை மூணால் பெருக்கணும்னா ஐம்பத்தி ஒன்று ப்ளஸ் ஒன்பது ஈக்குவல் டு அறுபது. அதே மாதிரி இருபதை மூணால் பெருக்குங்க, அறுபது ப்ளஸ் ஒன்பது அறுபத்தி ஒன்பது. ஆன்சர் வந்து அறுபத்தி ஒன்பது. ஆறு is to அறுபத்தி நாலு is to பதினொன்று is to என்ன? நமக்கு அறுபத்தி நாலு எட்டு ஸ்கொயர்னு தெரியும். இங்கே ஆறுலேருந்து இங்கே எட்டு ஸ்கொயர் வந்திருக்குது. இப்போ இங்கே பதினொன்று. ஆன்சர் எல்லாம் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து பதினொன்று ஸ்கொயர்டு, இது வந்து பதிமூணு ஸ்கொயர்டு, இது வந்து பன்னெண்டு ஸ்கொயர்டு. நீங்கள் ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இது எப்படி போட்டிருக்காங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இங்கே ஆறுலேருந்து எட்டு கொண்டு வந்திருக்காங்க, அப்போ ரெண்டை கூட்டியிருக்காங்க. அதே மாதிரி பதினொன்று ரெண்டை கூட்டணும்னா பதிமூணு. இப்போ பதிமூணு ஸ்கொயர் நூற்றி அறுபத்தி ஒன்பது. நூற்றி இருபத்தி மூணு is to நாலு is to எழுநூற்றி இருபத்தி ஆறு என்ன? நூற்றி இருபத்தி மூணு இருந்து நாலு எப்படி கொண்டு வந்திருப்பாங்க? இப்போ நூற்றி இருபத்தி ஒன்று அப்படின்னா பதினொன்று ஸ்கொயர்னு தெரியும். இங்கேருந்து நாலு எப்படி கொண்டு வந்திருப்பாங்க? டிஜிட் ஆட் பண்ணி பார்த்தாலும் வராது, ஆறு வரும். அப்போ இது வந்து பார்த்தாலே பாருங்க, பன்னெண்டை மூணால் டிவைட் பண்ணாங்கன்னா நாலு. அதே மாதிரி எழுபத்தி ரெண்டை ஆறால் டிவைட் பண்ணோம்னா பன்னெண்டு. ஆன்சர் வந்து பன்னெண்டு. நாற்பத்தி ஒம்பது is to எண்பத்தி ஒன்று is to அறுபத்தி நாலு is to என்ன? நாற்பத்தி ஒன்பது ஏழு ஸ்கொயர், எண்பத்தி ஒன்று வந்து ஒம்பது ஸ்கொயர். இதே மாதிரி அறுபத்தி நாலு வந்து எட்டு ஸ்கொயர். அப்போ ரெண்டு ஆட் பண்ணோம்னா பத்து ஸ்கொயர் நூறு. இப்போ ஆன்சர் வந்து நூறு. இருபத்தி ஏழு is to ஒன்பது is to அறுபத்தி நாலு is to என்ன? இருபத்தி ஏழு வந்து மூணு க்யூபு, ஒன்பது வந்து மூணு ஸ்கொயர்டு, அறுபத்தி நாலு நாலு க்யூபு. அப்போ நாலு ஸ்கொயர் பதினாறு. அடுத்து எண்பத்தி மூணு is to இருபத்தி அஞ்சு is to இருபத்தி ஒன்பது is to என்ன? இப்போ எண்பத்தி இருபத்தி அஞ்சு வந்து அஞ்சு ஸ்கொயர்டு. இங்கே ஆன்சரில் வந்து பார்த்தோம்னா ஒன்பது நாற்பத்தி ஒன்பதுன்னு இருக்குது, அது வந்து ஏழு ஸ்கொயர்டுன்னு தெரியுது. இங்கே இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சு எப்படி கொண்டு வந்திருப்பாங்க? அப்போ இருபத்தி ஒம்போதுலேருந்து எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு யோசிக்கும் போது எட்டு மைனஸ் மூணு அஞ்சு, அப்போ அஞ்சு ஸ்கொயர். இருபத்தி ஒன்பதுனா ஒம்பது மைனஸ் ரெண்டு ஏழு, அப்போ ஏழு ஸ்கொயர் நாற்பத்தி ஒன்பது.
ஒன் ஒன்பது is to எண்பது is to நூறு is to என்ன? இது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். இது ஒம்பது ஸ்கொயர்னா எண்பத்தி ஒன்று மைனஸ் ஒன்றுனா எண்பது. இதே மாதிரி நூ நூறு ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். நூறு ஸ்கொயர் பத்தாயிரம் மைனஸ் ஒன் ஒன்றுனா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்து பதினொன்று is to முப்பத்தி எட்டு is to பதிமூணு is to என்ன? இப்போ பதினொன்னுலேருந்து முப்பத்தி எட்டு கொண்டு வந்திருக்காங்க. பதினொன்று பதினொன்னுலேருந்து எதை பெருக்கு மூணாக பிரித்து பெருக்கணும், முப்பத்தி மூணு வரும். பதினொன்று இன்ட்டு மூணு முப்பத்தி மூணு ப்ளஸ் அஞ்சு முப்பத்தி எட்டு. அதே மாதிரி பதிமூணு இன்ட்டு மூணு முப்பத்தி ஒன்பது ப்ளஸ் அஞ்சு நாற்பத்தி நாலு. வேறு மெத்தடில் நமக்கு வராது. பதினொன்று முப்பத்தி இது வந்து முப்பத்தி ஆறுன்னு வச்சுட்டு ஆறு ஸ்கொயர்னு கொண்டு வந்துடலாம். இங்கே வந்து பதினொன்றை வந்து எட்டு ப்ளஸ் மூணு இல்லை ஒம்பது ப்ளஸ் ரெண்டு, மூணு ஸ்கொயர்டு ப்ளஸ் ரெண்டுன்னு போட்டோம்னா பதினொன்றுன்னு வரும். ஆனால் இங்கே பதிமூணுக்கு வராது. அதனால் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒன்று is to ஆறு is to எட்டு is to என்ன? இது வந்து ஒன்றுக்கு அடுத்து ஆறு கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ஒன்று ப்ளஸ் அஞ்சு ஆறு. அதே மாதிரி எட்டு ப்ளஸ் அஞ்சு பதிமூணு. ஆன்சர் வந்து பதிமூணு. அடுத்து மூணு is to one மூணு கமா ஒன்று கமா ரெண்டு கமா ரெண்டு is to ஒம்பது கமா ஒன்று கமா நாலு கமா நாலு. இதுலேருந்து இதை எப்படி கொண்டு வந்திருக்காங்க? ஃபஸ்ட்டு ரெண்டு மெத்தட் இருக்குது. இது எல்லாத்தையும் ரெண்டால் ஒன்பதை வந்து மூணால் பெருக்கி சாரி மூணை மூணால் பெருக்கியிருக்காங்க, ஒன்றை ஒன்றால் பெருக்கியிருக்காங்க, ரெண்டை ரெண்டால் பெருக்கியிருக்காங்க, ரெண்டை ரெண்டால் பெருக்கியிருக்காங்க, அதே நம்பரால் பெருக்கியிருக்காங்க. இல்லை அப்படின்னா ஸ்கொயர்டு எப்படின்னாலும் ஒன்று தான். மூணு ஸ்கொயர் ஒம்பது, ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ரெண்டு ஸ்கொயர் நாலு, நான் ரெண்டு ஸ்கொயர் நாலு. இதே மாதிரி இதுக்கு ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். ஜீரோக்கு ஜீரோ, ரெண்டுக்கு நாலு, மூணுக்கு வந்து ஒன்பது. இங்கே இருக்குது மூணு ஸ்கொயர்னா ஒன்பது. இல்லை இங்கே நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டே பார்த்து மாற்றி போட்டுறாதீங்க. இங்கே வந்து மும்மூணா ஒம்பது, இங்கே தான் லாஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது. இதுதான் ஆன்சர். அடுத்து அஞ்சு புள்ளி அஞ்சு முப்பது புள்ளி இருபத்தி அஞ்சு is to பதினொன்று புள்ளி பதினொன்று is to question mark என்ன? இது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். ஐம்பத்தஞ்சோட ஸ்கொயர்டு தான் இது. அதே மாதிரி பதினொன்று ஸ்கொயர் வந்து நூற்றி இருபத்தி ஒன்று. ஆன்சர் வந்து நூற்றி இருபத்தி ஒன்று. இதே மாதிரி நாளைக்கு டே ஃபோர் மேக்ஸ் பார்க்கலாம். Thank you.